அனைவருக்கும் வணக்கம். தொன்று தொட்டு சிறப்பாக விளங்குகின்ற மண்ணின் பெருமை கூறும் கொத்தட்டை கிராமத்தில் உள்ள தெய்வங்களின் வரலாற்று குறிப்புகளை காணலாம். அதற்கு முன்னர் அரிய அற்புதங்கள் நிகழ்த்திய திருஞான சம்பந்தருக்கு முத்து சிவிகை கிடைத்ததும் அருகிலேயே, அப்பர் சுவாமிக்கு சூலக்குறி பொறித்ததும், மெய்கண்டார் சிறந்த செயல்களை செய்ததும் இங்குள்ள தலத்தின் அருகிலேயே. முதன் முதலில் ஆதமங்கலம் என்ற கிராமத்தில் குளக்கரையில் ஸ்ரீ விநாயகர் பெருமான் பூஜை எதுவும் நடைபெறாமல் இருந்த நிலையில் சிலையை கொத்தட்டை கிராமத்தில் பிரதிஷ்டை செய்தார்கள். இது மூதாதையர்களின் வாக்கு. பின்பு விநாயகர் சிலைக்கு செல்வ விநாயகர் என்று பெயர் சூட்டி மக்களுக்கு அருள் பாலிக்கும்படி வேண்டி சென்றனர். இன்றளவும் சிறப்பாக செல்வ விநாயகர் அருள் பாலித்து வருகின்றார். அடுத்ததாக ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் முதன் முதலில் ஓடு போட்ட மேற்கூரை இருந்ததாகவும், முன்புறம் திண்ணை அமைத்து இருந்ததாகவும், அப்பொழுது ஒருமுறை திருடன் வந்து திருடும் பொழுது கண் தெரியாமல் ஆக்கியதாகவும், திருடன் வெளித்திண்ணையில் மனம் திருந்தி அமர்ந்து இருந்ததாகவும், பொழுது விடிந்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் அவனை பார்த்து விவரம் கேட்டதையும், திருடன் தன் தவறை உணர்ந்து வேண்டி வேண்டுதலை நிறைவு செய்ததாகவும் தெரிவித்தனர். அடுத்ததாக ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் சிலை மூலவர் முதன் முதலில் 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் முதன் முதலில் கொல்லத்தங்குறிச்சி என்ற ஊரிலிருந்து மூர்த்திக்கரம் எடுப்பதிகமாக கொண்டு வரப்பட்டது. இங்கு மூலவர் சிலை ஊர் பொதுமக்களால் அமைக்கப்பட்டது. அடுத்ததாக ஸ்ரீ ஐயனார் பூரணி புஷ்கரணி சமேதராக அமைக்கப்பட்டது சிறப்பு. இவ்வாறாக தெய்வத்திற்கு காப்பு கட்டி 7 நாள் திருவிழா நடத்தும் பொழுது கண்டிப்பாக உண்மையாக மழை பொழிவது தொன்று தொட்டும் வரும் நடைமுறையில் உள்ளது. முற்காலத்தில் தெருக்கள் மண் சாலையாக இருந்ததால் மேற்படி உற்சவமூர்த்திகளை வாகனத்துடன் தெய்வங்களை தோளில் பக்தர்கள் சுமந்து வந்ததால் இந்த ஐயனார் பெருமானுக்கும் சேற்று ஐயனார் என்று அழைக்கப்பட்டு சிறப்பான பெயர் வைத்தார்கள். அடுத்ததாக இங்கு வீரனார் இருக்கின்றார், வெள்ளையம்மா பொம்மையம்மா என்றும். அடுத்த கோவில் ஸ்ரீ செல்லியம்மன் கோவில், ஸ்ரீ பெரியாண்டவர் கோவில்கள் கிராமத்தில் வடபகுதியிலிருந்து அருள் பாலித்து இன்றளவும் மிக சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இதன் அடுத்த பதிவை கும்பாபிஷேகம் என்ற பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம்.